அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என்னுடைய ஒரு நேசனை யார் பகைத்து கொள்கிறாரோ, என்னுடைய நேசனோடு யார் பகைனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறான், வமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம அஃப்தரத்து அலைஹி. ஒரு அடியான் என்னை நெருங்குவதிலே ஃபர்தான வணக்கங்களை கொண்டு அவன் நெருங்குகிற போதுதான் எனக்கு அது மிக விருப்பத்திற்குரியதாக மாறுகிறது. வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பா. என்னுடைய அடியான் நஃபிலான ஃபர்து அல்லாத வணக்கங்களின் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டே இருந்தால் அவனை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறேன். ஃபைதா அஹ்பப்துஹு, நான் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டால், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் கேட்கிற கேள்வியாக நான் மாறுகிறேன், அவன் பார்க்கிற பார்வையாக நான் மாறுகிறேன், அவன் பிடிக்கிற கையாகவும் நான் மாறுகிறேன், அவன் நடக்கிற காலாகவும் நான் மாறுகிறேன். வ இன் சஅலனி லஅஉதியன்னஹு, இப்படி இருக்கிற என்னுடைய நேசன், என்னுடைய அடியான் என்னிடம் கேட்டால் நிச்சயமாக அவன் கேட்பதை நான் அவனுக்கு கொடுக்கிறேன். வல இன் இஸ்தஆதனி லஉஈதன்னஹு, இப்படியான அந்த அடியான் என்னிடம் பாதுகாப்பு தேடினால் அவன் எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறானோ அதிலிருந்து நிச்சயமாக நான் அவனை பாதுகாக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதை ஹதீஸுல் குதுசி என்று நாம் சொல்லுவோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலே முதலாவதாக அல்லாஹுடைய நேசர்கள் அவர்களுக்கு அல்லாஹுடைய நெருக்கமும் பாதுகாப்பும் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸுல் குதிசி நமக்கு சொல்கிறது. இப்போ அல்லாஹுடைய நேசர்கள் இவர்களை நாம் வலி என்று சொல்லுவோம், பன்மை அவுலியா. இந்த வலி அவுலியா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய நேசர்கள் யார் என்று கேட்டால், நாம் இன்னார்தான் என்று யாரையுமே ஜட்ஜ் பண்ணவும் முடியாது, இவர் இல்லை என்று யாருக்கும் நம்ம தீர்வு கூறவும் முடியாது. அல்லாஹுடைய நேசர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். குறிப்பாக அல்லாஹுவை ஈமான் கொண்டு அல் Qur'an உம் சுன்னாவும் சொல்லக்கூடிய முறையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வாழ்கிற எல்லோருமே அல்லாஹுடைய நேசர்கள் தான். அல்லாஹுவை ஈமான் கொண்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய முறையிலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய முறையிலும் தம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கிற எல்லோருமே அவுலியாக்கள்.
சில நேரங்களில் அந்த அவுலியாக்கள் அவர்கள் நல்ல ஆடைகள் அணிந்தவர்களாக இருப்பார்கள், நீளமான தாடியோடு இருப்பார்கள். அவர்களுடைய வெளிப்படையான அடையாளங்களை வைத்து சில நேரம் நாம் அவர்களை காணலாம். சில நேரங்களில் அந்த அடையாளம் இல்லாதவர்களும் அவுலியாக்களாக இருப்பார்கள். அவுலியாக்கள் யார் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் யாரெல்லாம் அல்லாஹுவை ஈமான் கொண்டு அவன் சொல்லக்கூடிய முறையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் அவுலியாக்கள் என்று Qur'an சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் அவுலியாக்களாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய நெருக்கத்தோடு நாம் வாழுகிற போது அல்லாஹ் நம்மை பொறுப்படுத்திக் கொள்கிறான். சுப்ஹானல்லாஹ். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய நேசனை நீ பகைத்தால் உனக்கு எதிராக நான் யுத்த பிரகடனம் செய்வேன். அல்லாஹுடைய நேசர்கள் யார் என்று நமக்கு தெரியாது. நம்ம நல்லெண்ணம் தான் வைக்க வேண்டும். ஒருவர் பள்ளிவாசலுக்கு வருகிறார், தொழுகிறார், நமக்கு தெரிந்த முறையில் ஹஜ்ஜிக்கு போகிறார், உம்ரா செய்கிறார், ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கிறார், சுன்னத்தான விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிறார். நம்ம நினைக்கணும் இவர் ஒரு வலியாக இருப்பார். எனவே அவருடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர் ஒரு வலியாக, ஒரு நேசராக இருந்து நாம் அவரை பகைத்து கொண்டால், அதாவது மார்க்கத்திற்காக அல்லாமல், அல்லாஹுக்காக இல்லாமல், இந்த துனியாவுடைய விஷயங்களுக்காக வேண்டி அவரோடு நாம் பகைத்து கொண்டால், அல்லாஹ் அந்த பகைக்கிற மனிதனுக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்கிறான் என்றால் அவருக்கு கடுமையான தண்டனை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சின்ன விஷயம் அல்ல, சீரியஸாக நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாம். எந்த அன்றைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம், நல்ல மனிதர்களுடைய மனங்களை உடைக்கிறார்கள், இபாதத்தாளிகளோடு தேவையில்லாமல் பகைமைகளை உண்டு பண்ணி கொள்கிறார்கள். நான் அந்த இபாதத்தாளி நொந்து விட்டால் அல்லாஹ் பொறுக்க மாட்டான். அதனால் இந்த உலகத்திலும் சில நேரங்களில் கடுமையான சோதனைகள் அவருக்கு வரலாம், இல்லாவிட்டாலும் மறுமையிலே கடுமையான தண்டனை அவருக்கு கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. இரண்டாவதாக அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், ஒரு அடியான் செய்கிற அமல்களில் எனக்கு மிக விருப்பமானது ஃபர்லான கடமைகளை அவன் சரியாக நிறைவேற்றுவது. அல்லாஹு தஆலா நமக்கு ஃபர்லான வணக்கங்களை தந்திருக்கிறார். குறிப்பாக தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற இந்த வணக்கங்கள் ஃபர்லான வணக்கங்களாகும். இந்த வணக்கங்களை ஒரு அடியான் பேணி நடக்கிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு அது மிக விருப்பத்திற்குரியதாக மாறுகிறது. இப்போ உண்மையிலேயே இந்த ஃபர்லான வணக்கங்களில் நிறைய மக்கள் முஸ்லீம்கள் இன்று பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகைப்படுத்தியதாக ஆகாது என்று நினைக்கிறேன். குறிப்பாக தொழுகையுடைய விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். தொழுகை என்பது பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாய கடமையாகும். பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாய கடமையாகும். தொழுகையை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விடுவதற்கு அனுமதி கிடையாது. யுத்தகலமாக இருந்தாலும் தொழ வேண்டும், பிரயாணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும், நோயாளியாக இருந்தாலும் தொழ வேண்டும். சலுகைகள் இருக்கின்றன, அது ஒரு விஷயம். இப்போ பிரயாணத்தில் இருந்தால் ஜம்மு கசரு செய்யலாம், சுருக்கலாம், சேர்த்து தொழலாம். சில நேரங்களில் கடுமையான நோயாளியாக இருந்தாலும் ஜம்மு செய்யலாம். ஊரில் இருந்தாலும் அவர் ஜம்மு செய்து கொள்ளலாம். கடுமையாக மழை பெய்தால் ஜம்மு செய்து கொள்ளலாம், சேர்த்து தொழுது கொள்ளலாம். இப்படி சலுகைகள் இருக்கின்றன. ஆனால் தொழுகையை விடுவதற்கு அனுமதியே கிடையாது. சும்மா ஒரு தொழுகையை விடுவது கூட ஆபத்தானது. தொழுகையில் பொடுபோக்கு, தொழுகிறார், தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறார் என்றால் அவருக்கு வயல் என்ற நரகம் என்று அல்லாஹ் Qur'an இல் சொல்கிறார். தொழுகிறார், தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறார். டைம் கிடைத்தால் தொழுவார், இல்லாவிட்டால் இல்லை, அல்லது நேரம் தவறி தொழுவார். இப்படி ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கே வயல் என்ற நரகம் என்றால் அறவே தொழுகை இல்லாமல் இருக்கிறவர்களுடைய நிலை என்ன? அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையுடைய விஷயத்தில் மிக கடுமையாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதிலேயும் குறிப்பாக ஆண்களை பொறுத்தவரையில் ஜமாத்தோடு அவர்கள் தொழ வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கண் பார்வை இல்லாத ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் பார்வை இல்லை, பார்க்க முடியாது, வீட்டில் தொழுவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள், உனக்கு அதான் கேட்கிறதா என்று. முஅத்தின் சொல்லக்கூடிய அதான் உன்னுடைய காதுகளில் விழுகிறதா என்று கேட்டபோது ஆம் என்று சொன்னதும் நீ பள்ளிக்குத்தான் வரணும்னு சொன்னார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், பள்ளியிலே வேறொருவரை இமாமாக ஆக்கிவிட்டு என்னுடைய கையில் தீப்பந்தத்தை ஏந்தி கொண்டு நெருப்பை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடாக சென்று எந்த வீட்டில் பள்ளிக்கு வராமல் ஆண்கள் இருக்கிறார்களோ அந்த வீடுகளை அவர்களை உள்ளே வைத்து கொளுத்துவதற்கு நான் விரும்புகிறேன். ஆனால் அந்த வீடுகளில் பெண்களும் சிறுவர்களும் இருக்கிறார்கள் என்பதனால் தான் அதை நான் செய்யாமல் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். எவ்வளவு ஒரு ஒரு பாரதூரமான ஸ்டேட்மெண்ட் என்று பாருங்கள். வீட்டுக்குள் இருப்பவர்களை தொழ வராமல், ஜமாத்துக்கு வராமல் வீட்டில் இருக்கிறவர்களை வீட்டோடு வைத்து கொளுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள்.
சஹாபாக்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய காலத்தில் ஜமாஅத்து தொழுகைக்கு வராமல் வீட்டிலே தொழக்கூடியவர்கள் அல்லது தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பவர்கள் யார் என்று பார்த்தால் முனாஃபிகுன் மஅலூமுன் நிஃபாக், தெளிவாக அறியப்பட்ட முனாஃபிக்குகள் மட்டும்தான் அப்படி இருந்தான். உண்மையான எந்த ஒரு முஃமினும் என்ன பிரச்சனை இருந்தாலும் பள்ளிக்கு வந்து விடுவார். என்னால் பள்ளியில் ஒரு ராஹத் இருக்கிறது, பள்ளியில் ஒரு மன அமைதி இருக்கிறது, ஒரு சக்கீனத் இருக்கிறது. பள்ளி மலக்குகள் இருக்கிற ஒரு இடம். இப்ப ஜமாத்தோடு வந்து தொழுகிற போது அந்த நிம்மதி அங்கே கிடைக்கும். எனவேதான் ஆண்களுக்கு ஜமாத்து தொழுகையை வலியுறுத்துகிற அதே நேரத்தில் பெண்களுக்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெண்கள் தொழுவதிலே அவர்களுடைய வீட்டில், அதுவும் அவர்களுக்கென்று செப்பரேட்டாக இருக்கக்கூடிய அறைகளில் தொழுவதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்றார்கள். வீட்டிலேயும் பிரத்தியமாக அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய ரூம்களில் தொழுவதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்று சொன்னார்கள். அதே வேளை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், பெண்கள் பள்ளிக்கு வர வேண்டும் என்ற அனுமதி கேட்டால் தடுத்து விடாதீர்கள் என்றார்கள். சுபஹானல்லாஹ். இந்த பள்ளிக்கு வாரத்தில் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்ப இந்த தொழுகையுடைய விஷயத்தில்